அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் ஆஞ்சநேயர் மந்திரம். இந்த மந்திரம் ஒரு 10 பேர்த்துக்கு மேலே கொடுத்து அவங்க பூரா நல்ல நிலையில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க, வசதி வாய்ப்பாக இருக்காங்க, குறி பார்க்குறாங்க, எதுலேயும் வெற்றி மேல் வெற்றி அடைஞ்சு நல்ல விதமாக இருக்காங்க. அதனாலேயே இந்த மந்திரத்தை நான் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க, எல்லாத்துலேயும் நல்ல நிலையை அடையலாம். இந்த மந்திரம் அவ்வளோ அருமையாக வேலை செய்யும். இந்த மந்திரம் காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே 108 தடவை சொல்லணும். மாலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த ஆஞ்சநேயர் படம் ஒன்று வாங்கி வச்சுக்கிறோங்க. அதுக்கடுத்து சூடம் பத்தி சாம்பிராணி வச்சு ஒரு கண்ணாடியில் ஒரு 3 சொட்டு நல்லெண்ணெய் விட்டு அந்த கண்ணாடி பக்கத்தில் ஒரு விளக்கு வச்சுக்கிறேன்னு. விளக்கு வச்சு அந்த எண்ணெய் முகம் பார்க்குற கண்ணாடியில் எண்ணெய் ஒரு 3 சொட்டு விட்டு அந்த எண்ணெயை பார்த்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இதில் நான் கொடுத்துருக்க மந்திரத்தை அப்படி சொல்லி வரும்போது ஒரு வாரத்திலேயே அந்த எண்ணெயில் அந்த எண்ணெயும் அந்த விளக்கு ஒளியிலையும் விளக்கு ஒளியிலேருந்து அந்த படுற வெளிச்சத்தில் வச்சுக்கிறேன்னு வச்சு அந்த எண்ணெயை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ ஆஞ்சநேயர் உருவம் அந்த அந்த கண்ணாடியில் இருக்க எண்ணெயில் தெரியும். அப்படி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்படி சித்தி ஆகிறதுக்கு ஒரு வாரம், 10 நாள், ஒவ்வொரு ஆளுக்கு 15 நாள் இப்படி ஆகும். இருந்தாலும் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது ரொம்ப ஒரு நல்ல ஒரு தன்மை ஏற்படும். வியாபார விருத்தி, தொழில் வசியம், அதே மாதிரி குறி பார்க்குறது, வாக்கு சொல்கிறது, ஜோதிடம் சொல்கிறது, எல்லாத்துக்குமே இது ஒரு அருமையான மந்திரம். ஆஞ்சநேயர் மந்திரத்திலேயே எத்தனையோ பெரிய பெரிய மந்திரங்கள் இருக்குது. இது மந்திரம் சின்ன மந்திரமாக இருந்தாலும் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம். மந்திரங்கள் எல்லாமே ஒருத்தவங்கள்ட்ட தீட்சையை வாங்கி செய்யும்போது தான் அந்த மந்திரம் நல்லா வேலை செய்யும். இந்த மந்திரம்லாம் நான் பல தடவை பல பேர்த்துக்கு கொடுத்ததுனால நீங்கள் தாராளமாக தீட்சை எடுக்காமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரலாம். அந்த அளவுக்கு இந்த மந்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா வழியிலையும் உங்களை மேம்படுத்தும்.
அதே போல் இந்த மந்திரத்தை நீங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லி அதனுடைய பலன் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எது நிறை குறை இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள். அதுபோல் நான் வந்து என்னுடைய தாத்தா வந்து எழுதி வச்சுருந்த புத்தகத்தையும் நான் ஏட்டுச்சுவடியிலேருந்து எடுத்த புத்தகமும் சேர்த்து ஒரு 20 புத்தகம் இருக்குது. எல்லாமே மாந்திரிகமும் வைத்தியம்தான் இருக்கும். அதில் எதுவும் புத்தகம் தேவைப்படுறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிறேங்க. அதே மாதிரி வந்து சோவி பிரசன்னம் அப்படின்னு ரொம்ப பிரசித்தி பெற்ற நம்ம தமிழ் முறை. அது வந்து தமிழர்கள், அதாவது வந்து சேரர் சோழர் பாண்டியர்னு அவங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. ஒரு தடவை போட்டாலே அவங்க எதுக்காக வேண்டி வந்தாங்க, அவங்களுடைய நோக்கம் என்ன, அவங்க வீடு எந்த திசையில் இருக்குது, அவங்க வீடு எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு மந்திர தந்திரம் இல்லாமல் அதை வந்து பயிற்சியாக நான் கொடுக்குறேன். அது வேண்டியவங்க நேரடியாக வந்து ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் அதையும் பழகிக்கலாம். அதுக்கு எந்த ஒரு மந்திரம் உபாசனை அது இதுன்னு எதுவும் தேவையில்லை. ஆனால் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதுக்கடுத்து அந்த மந்திரத்தை பார்ப்போம். இந்த மந்திரம் வந்து ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரங் ரங் ராமதூதாய அஞ்சனாதேவி புத்திராய வசி வசி சுவாகா. இந்த மந்திரத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஞ்சநேயர் போட்டா வச்சு சூடம்பத்தி சாம்பிராணி அவல் பொறி கடலை வச்சு ஒரு கண்ணாடியில் வந்து ஒரு விளக்கு வச்சு ஒரு கண்ணாடியில் ஒரு 3 சொட்டு எண்ணெய், நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ எந்த எண்ணெய் இருக்கோ அதை விட்டு அந்த எண்ணெயை கண்ணாடியில் இருக்க எண்ணெயை பார்த்துக்கிட்டே மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஆஞ்சநேயர் உருவம் அந்த எண்ணெய்க்குள்ளேருந்து சின்னதாக தெரியும். அப்படி தெரிஞ்சிட்டா உங்களுக்கு ஆஞ்சநேயர் சித்தியாயிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பின்னாடி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், வாக்கு வன்மை உண்டாகும், செல்வ வளம் பெருகும். இந்த மாதிரி அனைத்து காரியத்துலேயும் வெற்றியை உண்டு பண்ணி தருவார் இந்த ஆஞ்சநேயர். இந்த மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் எல்லோரும் சொல்லி எல்லோரும் பயனடைய நான் வேண்டிக்கிறேன். அதே போல் பல மந்திரங்கள் சித்தியாகிறதுன்னு தான் சொன்னீங்க, அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிகவும் நன்றி.